கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கே 3:30 ஆயிடுச்சு. எங்கள் வீட்டிலேருந்து திருப்பூர் 30 கிலோமீட்டர்ஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் வேலையும் சைட் பை சைட் பார்த்துட்டு குக்கிங் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா ஈவினிங் 6 மணிக்கு மேலே சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் சமையல் வந்து சைட் பை சைட் போயிட்டே இருக்குது. ஆஃபீஸ் வேலையும் ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து எனக்கு கால் இருந்தது. ஆக்சுவலாக எப்பவுமே வந்து எனக்கு ஒரு மேஜிக் நடக்கும். ஏதாவது முக்கியமாக முருகர் கோயிலுக்கு போகிறேன் இல்லை சாமி கும்பிட்றேன் அப்படின்னா அன்றைக்கி எனக்கு எந்த வேலையுமே இருக்காது. அப்படி தான் இன்றைக்குமே எனக்கு வேலை இல்லை, வெறும் கால் மட்டும் தான் இருக்குது. 4 to 5 அது மட்டும் எப்படியாவது மேனேஜ் பண்ணிடணும். ஸோ அப்படியே சைட் பை போயிட்டே இருக்கேன். என் பையனும் என் அம்மாவும் யார் யார் காலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி என்னோட பேர் பின்னாடி என் அப்பா பேர் வரும்.
முகமது. இதுவா? முகமது இஸ்மாயில் ஜபி வல்லா சி அல்லா.
ஒரு முக்கியமான பார்சல் என் பையன் வாங்கிட்டு வரான். இது வாங்குறதுக்கு நான் 1000 வாட்டி யோசிச்சிருப்பேன். இது ஒர்த்தா, எனக்கு ஒர்த்தா அப்படின்னு சொல்லி நான் வந்து அத்தனை வாட்டி திங்க் பண்ணியிருப்பேன். ஃபைனலாக நான் வந்து வாங்கிட்டேன். அது என்னன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன்.